நபிகள் நாயகத்தினுடைய புகழை ஓங்கச் செய்வது உங்களுடைய நோக்கமாக இருந்தால் புகழ்வதற்கு எவ்வளவோ இருக்கிறது. அவங்களுடைய எளிமையை பண்ணுங்க. எளிமை எப்படிப்பட்ட எளிமை? சுப்ஹானல்லாஹ், அந்த மாதிரி எளிமையை பார்க்க முடியாதுங்க. அன்றைக்கு அவர்கள் வாழுகிற காலத்தில் அவங்க உருவாக்கின ராஜ்யம் இருக்குது, அதான் வல்லரசு. இன்னைக்கு எப்படி அமெரிக்கா ஒரே வல்லரசாக இருக்கிறதோ அந்த மாதிரியான வல்லரசாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா என்ற சாம்ராஜ்யத்தை உண்டாக்கினார்கள். எந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தம்முடைய வாயினால சொன்னாங்க, எனக்கு அல்லாஹ் எப்படி உதவி செஞ்சிருக்கான் தெரியுமா? என்னுடைய பெயரை கேட்பவர்கள் ஒரு மாத பயண தொலைவில் இருப்பவர்களும் என் பெயரை கேட்டு அஞ்சுவார்கள். அஞ்சு ரெண்டு அர்த்தம், நல்லாட்சி நடத்துறாங்க, கெட்டவனுக்கெல்லாம் கெதி கலங்குது. டேய் முகமது வந்தா முடிஞ்சு போச்சுடா கதை, தொடச்சி எடுத்துருவாரு அப்படின்னு பயப்படுற அளவுக்கு ஒரு ஆட்சி அல்லாஹ் கொடுத்திருந்தானே. அவ்வளவு பெரிய ஆட்சி அதிகாரம், ஆன்மீக தலைமை இவ்வளவும் இருந்து இப்படி ஒரு அந்தஸ்து உள்ளவர் எப்படி நடக்கணும்? ஒரு சம்பவமே இருக்கிறது, நிறைய சம்பவம் இருக்கிறது. ஒரு கிராமவாசி வர்றார், வந்து பள்ளியாசலுக்குள்ள நுழைகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களோட மக்களை உட்கார்ந்து இருக்கிறாங்க. வந்தவனை கேட்கிறாரு, இந்த முகமது முகமதுங்கிறாங்க, அது யாருங்கிறாரு. நாங்க சபையில உட்கார்ந்து இருக்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த சபையில உட்கார்ந்து இருக்கும் பொழுது அவர்களுக்கு தனி ஆசனத்தை காணா, தனி அடையாளத்தை காணா, தனி உடைய காணா, தனி கிரீடத்தை காணா, எல்லாரும் மாதிரி அவங்களும் ஒரு ஆளா இருக்கிறாங்க. வந்தவர் கேட்கிறாரு, என்னமோ ஒரு பயங்கரமான ஆளுங்கிறாங்களே, பெரிய தலைவராமல, உலகமாக சக்கரவர்த்திங்கிறாங்களே, அந்த முகமது யாருங்கிறாங்க. அப்ப சொல்றாங்க, அதோ அதோ சாய்ந்து உட்கார்ந்து இருக்கிறார் வெள்ளை வெள்ளேர் என்று, அவர் தான் என்று காட்டுகிறார்கள். வந்து அவர் பக்கத்துல உட்கார்ந்து ஒரு சில விஷயங்களை கேட்கிறார். புகாரியில, முஸ்லீம்ல, இன்னும் பல நூல்கள்ல இந்த வரலாறை நம்ம பார்க்கிறோம். அப்ப 10 பேர் 20 பேர் உட்கார்ந்து இருக்கிற ஒரு சபையில ஒரு தலைவன் உட்கார்ந்து இருந்தால் உங்களுக்கு அவனை கண்டுபிடிக்க இயலுமா? இயலாதா? இயலும். நபிகள் நாயகத்தை கண்டுபிடிக்க இயலாது. நீங்க புகழ்றதா இருந்தா இது சொல்லுங்க போய், இது தலைவன்டா, தலைவனுக்கு தகுதி என்ன? எல்லா நேரத்திலையும் நிலை மாறாம இருப்பது, எப்போதும் ஒரே மாதிரியா இருப்பது, எந்த நேரத்திலையும் நான் ஒரு பெரிய நிலைக்கு வந்துட்டு என்று நினைக்காமல் இருக்கிறான் பாருங்க, அவன் தான் தலைவன். அந்த தலைமை அவர்கிட்ட இருந்துச்சா இல்லையா? இதை சொல்லி மக்கள்கிட்ட என்ன செய்யுங்க, நபிகள் நாயகத்தை புகழுங்க, இந்த எளிமையை புகழுங்க. சபையில எல்லாரும் உட்கார்ந்து இருக்கிறாங்க, நபிகள் நாயகம் வர்றாங்க, எல்லாம் எந்திரிக்கிறாங்க. பள்ளிக்கூடத்து வாத்தியாருக்கு எந்திரிக்கிறவங்க நம்ம. இவர் என்ன பெரிய ஜனாதிபதி, இவர் பள்ளிக்கூடத்து வாத்தியார் இருக்கிறவர், இவருக்கு எந்திரிக்க நிக்காடி கோவம் வருது அவருக்கு. இந்த சக்கரவர்த்தி வர்றாங்க, நபித்தோழர்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க, அவங்கள பார்த்தோன்னு எந்திரிக்க பாக்குறாங்க, உட்காருங்கன்ட்டாங்க. எந்திரிக்க கூடாது. எந்த மனுஷனும் எந்த மனுஷனுக்காகவும் மரியாதை செய்யறதுக்காக எந்திரிக்காது. வரவேற்கிற யாராவது புதுசா விருந்துக்கு நம்ம வீட்டுக்கு தேடி வந்துட்டாங்களா, சின்ன ஆள் வந்தாலும் பெரிய ஆள் வந்தாலும் வரவேற்பதற்காக எந்திரிக்கலாம். ஒரு கிழவனார் வர்றாரு, நீங்க இளைஞரா இருக்கிறீங்க, உட்கார இடம் கொடுக்குறீங்க, அதுக்கு எந்திரிக்கலாம். ஒரு தலைவன் என்ற காரணத்திற்காக ஒருத்தன் வந்தா எந்திரிக்க கூடாதுன்னு சொன்னாங்களே, தனக்கு கூட எந்திரிக்க கூடாதுன்னு சொன்னாங்களே, இதை போய் உலகத்துக்கு சொல்லுங்க. இந்த செய்தியை புகழ்றாங்களா, மீலாது விழா கொண்டாடி புகழ்றாங்களா, இந்த மெசேஜ் சொல்லு உலகத்துக்கு. இவர் தலைவர்ரா, இந்த தலைவர் எங்களை வைத்து சம்பாதிக்கவில்லை, இந்த தலைவர் எங்களை விற்கவில்லை, இந்த தலைவர் எங்களுடைய சுயமரியாதைக்கு பங்கம் இழைக்கவில்லை, எங்களை ஏமாற்றவில்லை, எந்த ஒரு மனுஷனுக்கும் அவரால் எந்த கேடும் இல்லை. இப்படி ஒரு தலைவனை உலக வரலாற்றை கொண்டா பார்ப்போம் என்று சொல்லு.